ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான meen kulambu எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் ஜிலேபி மீன் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த மீன் எடுத்தாலும் இதே மாதிரி மெத்தடில் குழம்பு வச்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இது நான் 2 கிலோ மீன் எடுத்திருக்கேன். வறுக்கிறதுக்கு தனியாக, குழம்புக்கு தனியாக எடுத்து வச்சாச்சு. இப்போ குழம்பு மீனை நல்லா கழுவி எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா அதில் கொஞ்சமாக உப்பு, 2 ஸ்பூன் எண்ணெய், மஞ்சத்தூள், மிளகாத்தூள் இதெல்லாம் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேருந்து 1 ஹவருக்கு முன்னாடி கூட நம்ம ரெடி பண்ணி வச்சிடலாம். இந்த மாதிரி வச்சுட்டோம் அப்படின்னா குழம்பு மீனில் பார்த்திங்கன்னா நல்லா உப்பு உரப்பு எல்லாமே நல்லா சூப்பராக இருக்கும். சாப்பிடும்போது அதோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஸோ அதனால் எப்பயுமே meen kulambu செய்யும்போது இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டு நீங்கள் செய்கிறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி செஞ்சு வச்சுட்டு குழம்பு வைங்க, சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ புளி எடுத்து நம்ம ஊற வச்சிடலாம். நான் இந்த அளவுக்கு புளி எடுத்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுட்டேன். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம எண்ணெய் நல்லா காஞ்சோன்னு பார்த்திங்கன்னா சோம்பும் வெந்தயமும் போட்டு தாளிச்சிக்கலாம். இப்போ ஒரு 10 பல்ல அளவுக்கு பூண்டு எடுத்து குட்டி குட்டியாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு அதையும் நல்லா போட்டுக்கலாம். பூண்டோட ஃப்ளேவர் நமக்கு குழம்புல ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துருக்கேன் நீல வாக்கில். நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தாலுமே கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்தும் போது இன்னும் நல்லாயிருக்கும். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. நான் 2 மிளகா சேர்க்குறேன். ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ வெங்காய தக்காளியெல்லாம் நமக்கு நல்லா வதங்கிருச்சு. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை இந்த ஸ்டேஜில் சேர்த்தோன்னா தான் அந்த கருவேப்பிலையோட கலர் மாறாமல் நமக்கு நல்லாயிருக்கும். ஸோ இப்போ ஸ்பைசஸ்லாம் நம்ம ஆட் பண்ணிடலாம். மிளகாத்தூள் நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நம்ம மீனில் வேறு ஏற்கனவே போட்டு மசால் பரட்டி வச்சுருக்குறோம். ஸோ காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்துட்டு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. குழம்பு மிளகாத்தூள் நான் 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். மல்லித்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். நம்ம சேர்த்துருக்க மசாலா கரிஞ்சு போகாமல் இருக்கணும். ஸோ சிம் பண்ணியே மசாலா சேர்த்தும் போது கலந்து கொடுங்க. இப்போது கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் விட்டுட்டோம் அப்படின்னா மசாலாவோட பச்சை வாசம்லாம் போயிடும்.
இந்த மாதிரி மசாலாலாம் சேர்க்கும்போது கொஞ்ச நேரம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம அதை வதங்க விட்டுட்டே இருந்தோம்னா மட்டும் தான் குழம்பு நமக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. அடுத்தடுத்த பொருள் சேர்த்துட்டே இருந்தோம்னா அந்த குழம்போட டேஸ்ட்டு அந்தளவுக்கு நல்லா இருக்காது. ஸோ ஒவ்வொரு பொருளும் சேர்த்துட்டும் நல்லா வதக்கிட்டு அது எண்ணெய் பிரியற அளவுக்கு வெயிட் பண்ணிவிட்டு நம்ம செஞ்சோம்னா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க புளியை கரைச்சி சேர்த்தாச்சு. இப்போ புளியும் சேர்த்தோன்னா நல்லா குழம்பு கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிக்குது. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை எந்த அளவுக்கு மீன் குழம்புல சேர்த்துறோமோ நல்லா இருக்குங்க, வாசமாக டேஸ்ட்டாக இருக்கும் நமக்கு. இப்போ இந்த மீன் குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் இந்த அளவுக்கு உப்பு சேர்த்துனேங்க. அது இடையில நமக்கு பத்தலை, நான் இன்னும் கொஞ்சமே சேர்த்துருந்தேன் உப்பு. ஸோ அதனால் நீங்கள் உங்களுக்கு உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ கருவேப்பிலை எல்லாம் சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துர்லாம். இப்போ குழம்பு நமக்கு நல்லா கொதிக்குது. இந்த நம்ம புளி ஸ்பைசஸ்லாம் போட்டோன்னா நல்லா குழம்பு கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறமா தாங்க நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றணும். முன்னாடியே ஊற்றிட்டு தேங்காய் அரைச்சி ஊற்றின பிறகு ரொம்ப நேரம் கொதிக்க விட்டோன்னா நல்லா இருக்காது. இப்போ நான் தேங்காய் பேஸ்ட்டில் என்ன அரைச்சி ஊற்றிருக்கேன்னா, தேங்காய், சீரகம், சோம்பு, கொஞ்சமாக வெங்காயம் மட்டும் அரைச்சி சேர்த்திருக்கிறேங்க. உங்களோட அளவுக்கு ஏற்ற மாதிரி பார்த்துட்டு நீங்கள் இந்த எல்லாமே இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப தேங்காய் ஊற்றினாலும் நமக்கு குழம்பு நல்லா இருக்காது, மீன் குழம்போட டேஸ்ட் இருக்காது. ஸோ அளவாக தேங்காய் சேர்த்துக்கலாம் நம்ம. இப்போ நம்ம பரட்டி எடுத்து வச்சுருந்த மீனை இதோட சேர்த்துக்கலாங்க. இந்த குழம்பு பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்ததுங்க, ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ நீங்கள் எந்த மீன் எடுத்தாலும் பரவாயில்ல, இதே மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்குமே குழம்பு ரொம்பவே சூப்பராக வருங்க. தெரியாதவங்க கூட இதை ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். அந்த அளவுக்கு ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான் இது. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி மீன் குழம்பு வச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் தான் இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல்ரெடி பட்டனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இப்போ நம்ம மீன் எல்லாத்தையும் சேர்த்துடலாம். மீன் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிம் பண்ணி வச்சிடலாம். சிம் பண்ணி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் நம்ம நல்லா விட்டுறணுங்க. அதுவே பார்த்திங்கன்னா இப்போ பாருங்கள், நம்ம எந்த அளவுக்கு குழம்பு வச்சுருந்தோம், நம்ம சிம் பண்ணி வைக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அது எண்ணெய் பிரிஞ்சு வந்து அந்த குழம்பு நல்லா வத்திருங்க. இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா சூப்பரான மீன் குழம்பு நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரி எந்த மீன் எடுத்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நமக்கு எவ்வளோ சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு குழம்பு ரெடி ஆயிடுச்சுன்னு. இது நம்ம இட்லி, தோசை, சுட சுட சாதத்தோட எல்லாத்துக்குமே இது சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி மெத்தடில் செஞ்சு பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் நல்லா குழம்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் ஆறுன பிறகு பாருங்கள், 5 நிமிஷம் தாங்க ஆயிருக்குது. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நமக்கு சூப்பராக குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
இது 2 நாள் வச்சு சாப்பிட்டா கூட நமக்கு கெட்டு போகாதுங்க. சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Okay friends, bye.